வணக்கம், நான் doctor Deepa Lalan, BHMS homeopathic physician. உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. நிறைய நம்ம ஃபேமிலி இருக்குது அப்படின்னா ஃபேமிலியில் 4 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தவங்களுக்கு டயபெட்டிக் இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு பிபி இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு வேறு ஏதோ தொந்தரவு இருக்கலாம். எங்களுக்கு எதுவுமே தொந்தரவு இல்லைங்க, நான் ரொம்ப அழகாகணும், ரொம்ப இளமையாக இருக்கணும், என் ஹேர் ரொம்ப நல்லா இருக்கணும், என் ஸ்கின் ரொம்ப நல்லா இருக்கணும், இப்படி பலவிதமான கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாங்க. இதுக்கு பதிலை எங்கே போய் தேடுறது அப்படின்னு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படலாம். கவலையப்படாதீங்க. டேக் கேர் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் இருக்குங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லைங்க, அழகு சார்ந்த பல விஷயங்களுக்கும் பதில் உங்களுக்கு தெளிவாக கிடைக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், டேக் கேர் சேனலோட லிங்க் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அத்தனை ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் உங்கள் வீடு தேடி உங்களை வந்து ரீச் ஆகும்.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்ற ஒரு கிரகம் பார்த்தோம் அப்படின்னா முழு சுப கிரகம், 100% சுப கிரகம். இந்த குருவானவர் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல பலன்களையே கொடுப்பார். குரு அப்படின்னாலே ஒரு டீச்சர். ஸோ டீச்சர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது தான் சொல்லுவாங்க, நன்மைகள் தான் செய்வாங்க. இவங்க இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அதே போல் படிப்பினைகளை சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதே தான் இந்த குருவும். இவர் தேவகுரு. ஒரு மங்களமான ஒரு பிளானட் அப்படின்றது ஜூபிட்டர் தான். இந்த குருவானவர் எல்லாவற்றிற்குமான ஒரு காரகத்துவத்தை தன்னுக்குள்ளே வச்சிருக்கார். அதாவது மொத்த பணம், குரு அப்படின்னாலே மொத்த பணம். அதனால்தான் பொதுவாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி வருது அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் குரு எனக்கு கொஞ்சம் லாஸ் கொடுத்தாரு, இப்போ எனக்கு பெயர்ச்சி ஆகுறாரு, நன்மையை செய்வார் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எல்லாருடைய மனசுலேயுமே இருக்கும். அப்போ இந்த குரு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பணம் மட்டும் அப்படின்றத சார்ந்து இல்லாமல் நல்ல படிப்பினை, ஒரு நல்ல படிப்பு, ஒரு நல்ல உத்தியோகம், ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், அது கூடவே ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்றதுக்கே வந்துட்டு குரு பலம் வந்துருச்சா திருமணம் பண்ணலாமா அப்படிதான் கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே காரகத்துவம் யார் அப்படின்னா குரு தான். அந்த குரு இந்த வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று பிற்பகல் 12:59 மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பதற்காக, ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவதற்காக இந்த பலனை வந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நன்மைகள் செய்யும், என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ பலன்கள் அப்படின்ற பொழுது குரு எல்லாருக்குமே வந்து நன்மைகளை செய்யக்கூடியவர் தான். அதனால தான் அவர் வந்து 100% சுபகிரகம். இப்போ சுக்கிரனும் வந்து சுபகிரகம் தான், அவரும் 100% சுபகிரகம் தான். ஆனால் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்ல சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் அந்த காரகத்துவங்கள் எதுவுமே வந்து குருவனுடையதுல இருக்காது. அதனால குரு வந்து ஒரு பியூர் சுபகிரகம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வரும் பொழுது குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்றதுனாலையும், அவர் உட்கார்ற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் சேரும் அப்படின்றதுனாலையும், இந்த குருவானவர் நமக்கு எப்பவுமே ஒரு நல்ல படிப்பினைகளை கொடுப்பார் அப்படின்றதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்கும் மிக சிறந்த பலன்களையே கொடுக்கும் அப்படின்றத நாம வந்து சந்தேகமே இல்லாமல் எதிர்பார்க்கலாம். சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துகிட்டு இருந்ததுல, அதாவது போன குரு பெயர்ச்சியில வந்து ஒரு சில சுப பலன்கள் கிடைச்சிருக்கும். சிலருக்கு வந்துட்டு எதிர்பார்த்திருந்திருப்பாங்க, ஆனா அது வந்து நிறைவேறி இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி, அதாவது சுக்கிரனுடைய வீட்டில தான் இந்த குரு வந்து உட்கார்றார். சுக்கிரனும் ஒரு 100% சுபகிரகம் தான், குரு ஒரு 100% சுபகிரகம் தான். இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே வந்து பகை இருந்தாலும், பகை வீட்டுக்கு குரு வந்து உட்கார்ந்தாலுமே நன்மைகளையே செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். அதனால்தான் வந்து குரு பெயர்ச்சியை எல்லாருமே வந்து ஒரு ஆர்வத்தோடவே எதிர்பார்ப்போம். அதே போல இந்த முறையும் குரு பகவான் நம்மை ஏமாற்றாமல் மிகப்பெரிய நல்ல பலன்களையே கொடுக்க போகிறார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட சுப பலன்களை தரப்போகிறது, அதை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதுவரையிலும் அஷ்டம குருவாக உங்களுக்கு குரு பகவான் இருந்தாரு. அஷ்டம குருவா இருந்தாருங்க, எங்களை ஆட்டி படைச்சிட்டாரு, எங்களால வந்து வெளியே சொல்ல முடியாத நிலையில நாங்க வந்து போயிட்டோம் அப்படின்னு வந்து கன்னிராசிக்காரர்கள்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த குருவானவர் உங்களுக்கு 9ல வந்து உட்கார்றார். பொதுவா 9 குரு வந்து நன்மையை தான் செய்யும். இந்த 2, 5, 7, 9, 11ல இந்த 9 குரு சூப்பரான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அதனாலதான் அந்த ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒன்றுமே இல்லாத மனிதனையும் ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய நிலை அப்படின்றது 9ஆம் வீட்டு குருவுக்கு மட்டும்தான் சாத்தியம். அதனால இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்களையும் கொடுக்க போகிறது. அதே போல உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவியாக இருக்க போகிறது. இந்த மிதுனத்தை விட கன்னிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு பொசிஷன்ல வந்து உட்கார்ந்ததுனால இந்த குருவானவர் ஒரு பெரிய ப்ளஸ்லாம் வந்து பண்ண போறாரு. நிறைய ப்ளஸ் தான் நடக்க போகுது. ஏன் எப்படிங்க நடக்கும், ஏன் நடக்காது? உங்களை வந்து அவர் என்ன பண்றாருன்னா அஞ்சாம் பார்வையா உங்களையவே பார்க்கிறார். உங்களையே பார்க்கக்கூடிய குருவால் உங்களுக்கு நன்மைகள் தான் ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதே போல உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறாரு. எப்பயுமே முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது அது வந்து ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் ஒரு பார்வைன்னு சொல்லலாம். அந்த ஏழாம் பார்வை அப்படின்றது ஒரு சமசப்தம பார்வை. ஸோ அந்த மாதிரி பார்க்குற பொழுது என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகள் செய்ய முடியுமோ, உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் முன்னெடுத்து வைத்த காலை எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு ஒரு சக்சஸ் ரேட்டுக்கு எடுத்துட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு அவர் வந்து அதை செய்து கொடுப்பார். ஸோ முயற்சிகள் எல்லாம் பலிதமாகக்கூடிய காலம் இது. ராசியவே பார்க்குறார், உங்களையே பார்க்குறார். குரு உங்களை பார்க்குற பொழுது காசு கொடுத்து தாங்க ஆகணும். கண்டிப்பாக காசு வரும், காசு கொட்டும். அதுலேயும் 9ல உட்காந்துட்டு இருக்கார். கோச்சார 9லாம் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதெல்லாம் அமையுது அப்படின்னாலே உங்க கையில வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். குரு வந்து மொத்த பணம், எவ்வளவு பணம் வந்து உங்களால சம்பாதிக்க முடியுமோ அந்த நிலையை உங்களுக்கு இப்போ கொடுக்க போறாரு. அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இங்க வந்து பிளானிங் தான் முக்கியம். இப்போ வந்து புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்யூனிகேஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து புதன் தான். அவரையே நீங்க வந்து அதிபதியா எடுத்திருக்கீங்க. அதனாலதான் கன்னியில அவர் வந்து உச்சமாகிறார். புதன் உச்சமாகக்கூடிய இடம். ஸோ இந்த கன்னி ராசிக்காரர்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேசியே காரியம் சாதிச்சிருவாங்க. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி, அதாவது வாக்குக்கான அதிபதியே சுக்கிரன் தான். ஸோ இவங்களால வந்து எப்படி பேசி ஒரு செயலை முடிக்க முடியும் அப்படின்றது இவங்களுக்கு தெரியும். அந்த குரு இவங்களை பார்க்கறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை வளரும். அந்த மாதிரி வளரும் பொழுது இவர்கள் அந்த மூணாவது இடத்துல எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக மாறி அவங்களுக்கு வந்துட்டு 2ஐயும் ஸ்ட்ராங் பண்ணும், 11ஐயும் ஸ்ட்ராங் பண்ணும், 9ஐயும் ஸ்ட்ராங் பண்ணும். ஸோ இவங்களுக்கு எல்லாமே நன்மைகளாகவே நடக்கும். அது மட்டுமே இல்லைங்க, உங்களை வந்து குரு பார்க்குறாரு. அவர் அதே குருவே என்ன செய்யறாரு அப்படின்னா அஞ்சாவது வீட்டையும் பார்க்குறார். 5 என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். உங்களுடைய முன்னோர்களுடைய அருளாசியினால் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையுமே சக்சஸ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். ஏன்னா 3க்கு 3வது வீடு வந்து 5 தான். ஸோ அந்த முயற்சிகள் எல்லாமே பலிதமாக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய முன்னோர்கள் இருக்கிறாங்க. அதனால் அந்த அவர்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய ஆசீர்வாதம், இது எல்லாமே சேர்ந்து உங்களை எப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போக போகுது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது எல்லார விட உங்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் தான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமைய போகுது. அதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ளஸ் இது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தான், பிளானிங். உங்களோட பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் கரெக்டாக இருந்தது அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிக ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பார்க்குறாரு இல்லைங்களா, அதனால சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும், சிலருக்கு ஊர் மாற்றம் ஏற்படும். இப்போ ரிஷபத்துக்கெலாம் வந்துட்டு கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊர் மாற்றங்கள் ஏற்படும். அவங்க ரிஷப ராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் போவாங்க. அதே போல் கன்னி ராசிக்காரர்களுக்குமே கொஞ்சம் சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன அப்படின்னா பாருங்க, உங்களுக்கு ஒருவேளை ப்ரொமோஷன் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப்ரொமோஷன் வந்து வேற ஏதாவது வெளியூரில் கிடைச்சிது அப்படின்னா தயங்காமல் அதை அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ இந்த ப்ரொமோஷன் உங்களை வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் போய் உட்கார வைக்கும். அதனால் எந்த ஒரு மாற்றங்கள் வந்தாலுமே உங்களுக்கு நல்ல மாற்றங்களாகத்தான் அமையும். வரக்கூடிய மாற்றங்களை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து உங்களை வந்து ஒரு பெரிய லெவலில் உட்கார வைக்கும். ஸோ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து சாதகமான பெயர்ச்சியாகத்தான் இருக்க போகிறது. எந்த ஒரு பாதகத்தையும் செய்யக்கூடிய பெயர்ச்சியாக இருக்க போறதில்லை. எப்படிங்க புதனுக்கும் குருவுக்கும் பகை தானே? எத்தனை பகையாக இருந்தாலும் குரு என்பவர் குரு அப்படின்ற நிலையிலேருந்து கீழே இறங்காம அது கரெக்டாக எந்த ஒரு பார்ஷியாலிட்டியும் பார்க்காம அவர் செய்ய வேண்டிய நன்மைகளை கண்டிப்பாக செய்வார். அதனால தான் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய ஜாக்பாட். அதனால நீங்கள் வந்து இது வரைக்கும் சும்மாதாங்க இருந்தேன் அப்படின்றது எல்லாமே வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு விடுறதுக்கு நேரம் இல்லாமல் நிறைய உழைக்க போறீங்க, நிறைய சம்பாதிக்க போறீங்க, நிறைய செல்வங்களை சேர்க்க போறீங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சியை வந்து ஆர்வத்தோடு எதிர்பார்த்து வழிபாடுகள் மூலமாக சிறப்பாக்கி உங்களுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் சிறப்பாக்கி கொள்ளுங்கள். இருந்தாலுமே கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க அக்கறை காட்டுறது ரொம்ப அவசியம். ஏன்னா குரு கேதுவை பார்க்குறாரு. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம கேது ஓடிட்டு இருக்கு. அதனால நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல உங்களுடைய துணையின் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நீங்க இருக்கீங்க. குரு பார்வை அதை தகர்த்தெறிந்தாலும், எந்த ஒரு பிரச்சனையை தகர்த்தெறிந்தாலும் நாம கொஞ்சம் கவனமா நடந்துக்கிட்டோம் அப்படின்னா குருவானவர் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் தான் பண்ணுவாரு, எந்த ஒரு மைனஸையும் பண்ண மாட்டாரு. கன்னிராசிக்காரர்கள் இது வரைக்கும் அஷ்டம குருவுடைய தாக்கத்துல இருந்து இப்போ 9ஆம் இட குருவுக்கு வந்திருக்கீங்க. இது உங்களுக்கு சிறப்புகளை தரும்னு சொல்லிட்டோம். மேலும் சிறப்புகள், மேலும் நன்மைகள், மேலும் மேலும் வந்து வாழ்க்கையில உயரணும் அப்படின்றாக்க நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா மதுரை மாவட்டம் சோழவந்தான்ல இருக்கக்கூடிய சித்திரரத வல்லப பெருமாள் திருக்கோவிலுக்கு நீங்க போங்க. எங்க குரு பகவானும் சக்கரத்தாழ்வாரும் இருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். பொதுவாகவே மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள்லாம் பெருமாள் வழிபாடு பண்றது வந்து மிகப்பெரிய சிறப்புகளை கொடுக்கும். அதுல இந்த மாதிரி ஒரு ஸ்தலத்துக்கு நீங்க போய் சிறப்பான ஒரு வழிபாடுகள் செய்து ஒரு தரிசனம் பண்ணிட்டு வரும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். அதே போல புதன் வந்து புத்திகாரகன். அதனால நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா படிக்க முடியாத ஏழை குழந்தைகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளவு தானங்கள் தர முடியுமோ, முக்கியமா இந்த எழுதுற நோட்டு, புக்கு, பென்சில் இதெல்லாம் நீங்க வந்து வாங்கி கொடுக்கறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய மனசு சந்தோஷமாகும். அந்த சந்தோஷத்தின் மூலமாக அவர் உங்களுக்கு நிறைய சந்தோஷங்களையும் நிறைய வெற்றிகளையும் தருவார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.